அவர் தன்னுடைய வாழ்க்கை எப்படி மாறியதோ அப்படியே எல்லாருடைய வாழ்க்கையும் மாற்றி கொண்டு போன ஒரு மகான். எழுத்து சித்தர் அப்படின்னு நாங்கெல்லாம் சொல்லுவோம். சொல்லிக் கொடுத்தவன் தந்தையெனில் நீ என் தந்தை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஞான தந்தை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதற்கான காரணம் என்னன்னா, எல்லாரையும் போல டாஃபேல வேலை பார்த்து ஒரு நல்ல வருமானம் வந்து கொண்டு இருக்கும்போது வாழ்க்கையை நம்ம தாராளமாக சந்தோஷமா அனுபவிக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது அப்படியே இருந்த ஒரு நபர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பாதை மாறி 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 ஆன்மீகத்தின் பக்கம் வந்து அதுல முழுமையாக மூழ்கி ஒரு குருநாதர் அப்படிங்கிறவர் எங்க உருவாகிறார் அப்படின்னு, அவர் ஞானம் அடைகிறதுல இல்லை, அடுத்தவர்களை ஞானம் அடைய செய்வதில் தான் ஒரு குருநாதர் உருவார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படிங்கிறவர் கல்கத்தால ஒரு காளி கோயில்ல பூசாரி, ஒரு காளி கோயில் பூசாரி. ஒரு விவேகானந்தர்னு ஒருத்தர் வரலன்னு இன்னைக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு ஒருத்தரை தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காரு. அப்போ ஒரு பிரமாதமான சிஷ்யனை உருவாக்கி அவனுக்கு பிரத்யட்சம் பெருமாளை காட்டி, கடவுளை நான் உன்னைய பார்க்கிற மாதிரி பார்ப்பேன்டா, பெருமாளை பாத்திர முடியுமான்னா என்னடா இது, பிரகலாத சரித்திரத்துல கேட்ட விஷயத்த, வேற ஒரு யுகத்துல கேட்ட விஷயத்த இப்ப இங்க கல்கத்தால காட்டிட்டார் பரமஹம்சர். அதெல்லாம் பெரிய வித்தை, நான் காட்டுறேன் உனக்கு, கடவுள் தானே, உன்னை நான் பார்க்கிற மாதிரி இவ்வளவு கிளாரிட்டியோட பார்ப்பனாக்கும் அப்படின்னு அவனுக்கு காட்டு. உடம்பெல்லாம் விளவளத்து போன விவேகானந்தர் ஊரெல்லாம் போறார், ஊரெல்லாம் போறார், ஊரெல்லாம் போறார். சனாதன தர்மத்தை அவ்வளவு பிரமாதமா ரீஎஸ்டாப்ளிஷ் பண்றார். ஏற்கனவே இருந்தது பல ஆயிரம் வருஷமா இருந்து ரீஎஸ்டாப்ளிஷ் பண்றார். அப்ப பரமஹம்சர் எப்படிப்பட்ட ஒரு குருவாகிறார் அப்படின்னு பல குருநாதர்களை உருவாக்குற குருவாகிறார். பாலகுமாரன் அப்படி எங்களுக்கு வழிகாட்டினார். அவருடைய ஆரம்ப கால நாவல்கள்லாம் படிச்சீங்கன்னா அது நாவல்கள் கிடையாது, ஒரு போதை மாத்திரை. அது ஒரு போதை மாத்திரை. சொக்கி போயிருவீங்க அப்படி. அது பாலகுமார் நாவல் படிச்சா சொக்குப்பொடி போட்ட மாதிரி. ஒரு புஸ்தகத்தை எடுத்தீங்கன்னா நீங்க அடுத்து ஒரு 10 புஸ்தகமாவது படிக்க வேண்டியது. எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவர் மனசுல ஏற்பட்ட மாற்றங்களை மற்றவங்களுக்கு கடத்தினார்னு பார்க்கணும்.